வணக்கம். இப்போ நம்ம கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரியில் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னது அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. அதாவது நம்மளோட சிவகாசி பட்டாசு வணிகர் சங்கம் மீட்டிங் இன்றைக்கி நடந்தது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் நம்மளோட பட்டாசு வர்த்தக கண்காட்சி நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சோனி, ஸ்டாண்டர்டு, காளீஸ்வரி, ஐஎன் இந்த மாதிரி பிரபல பிரபலமான ஃபயர் ஒர்க்ஸோட வர்த்தக கண்காட்சி நடந்தது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சோனி ஃபயர் ஒர்க்ஸோட வானவெடி டிஸ்பிளேவும் இடம்பெற்றிருந்தது. அதோட வீடியோவை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூன்றரை ஃபேன்சி ஷாட்டு, நாலு ஃபேன்சி ஷாட்டு, அஞ்சு ஃபேன்சி ஷாட்டு, ஆறு இன்ச்சு ஃபேன்சி ஷாட்டுன்னு பல வெரைட்டிஸ்கள் வந்து இந்த வர்த்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது. அதோட வீடியோவை தான் இப்போ நம்ம இந்த யூடியூப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று நம்ம முக்கியமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்லேயும் இந்த மூன்றரை இன்ச்சு பால், நாலரை இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு ஃபேன்சி ஷார்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்மளோட வெப்சைட்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எல்லாமே கம்பெனி பிராண்டடாக தான் நம்மளோட வெப்சைட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கண்காட்சியில் நம்ம டீம் போய் கலந்துக்கிட்டனால நம்ம அதுலேருந்து ஒரு சில வீடியோக்கள் எடுத்து நம்மளோட யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் மட்டும் பார்த்த பார்த்தா போதாது, மக்களும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எடுத்து நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ் டிஸ்பிளே எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சிவகாசி பட்டாசை ரெண்டாயிரம் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு நீங்கள் வாங்குங்க. சைனா பட்டாசை தவிர்க்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாசு தொழிலுங்கிறது நலிவடைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் தான் ஊக்குவிக்கணும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை பார்த்து மக்களுக்கு, அதாவது உலகமெல்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாருக்குமே இது வந்து போய் சேரணும். சிவகாசி வெடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த டிஸ்பிளே மூலயமா நம்ம வந்து தெரியப்படுத்தணும். இந்த ஷார்ட்ஸ் அரேஞ்ச் பண்ண சோனி நிறுவனத்துக்கு நம்மளால் முடிஞ்ச நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு ஒரு ஃபேன்சி ஷார்ட்ஸை வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த ஃபங்க்ஷன் வந்து, அதாவது இந்த வானவேடி டிஸ்பிளே மட்டுமே நடந்தது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு நிமிஷம் தான் எடுத்துருக்குறோம். ஆனால் அது நடந்தது நமக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நடந்திருக்கு, ஒரு மணி நேரம் நடந்திருக்குது. ஸோ ஃபுல்லாக நம்மளால் போட முடியாது, அந்த க்ரௌடில் நம்மளால் போட முடியாத சுச்சுவேஷனால் நம்ம வந்து கொஞ்சமாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். Thank you. முக்கியமாக ஒன்றானு தீபாவளி பட்டாசை நம்மளோட வெப்சைட் கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரி டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வாங்குங்க. எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தள்ளுபடியோடு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெரும்பாலான ஏரியாக்களுக்கு நம்ம டோர் டெலிவரியே கொடுக்குறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். கஸ்டமர் பார்க்குற கஸ்டமர் சார்ஜஸ் வராதுன்னு நினச்சிக்கிற வேண்டாம். எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் உண்டு.
பட்டாசு வந்து சீப்பஸ்ட்டு ரேட்டில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே உங்களோட பேர் ஆதரவு நமக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு கண்டிப்பான முறையில் வேணும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு பணிவோட கேட்டுக்கொள்கிறோம். Thank you. Display பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சொன்னா ஓடி போயிடுவாங்க மக்கள், வாங்க மாட்டாங்க. நூறு ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு.
இது அஞ்சு இன்ச்சு தான்.
நான்
அடி பத்து எவ்வளோ அடிங்க?